ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. தமிழ் இலக்கியம் குறிப்பிடும் சங்ககால மகளிரின் பண்பாடு அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு எனும் நாற்குணங்களும் நிரம்பி போற்றுதலுக்குரியதாகவே விளங்கி வந்திருக்கிறது. சின்னஞ்சிறுமியராக இருக்கும் பொழுது பெற்றோரின் அரவணைப்பிலும் பருவமெய்தியதும் கணவரின் துணையிலும் வாழ்வதையே பெருமைக்குரியதாக நம் மகளிர் கருதி வந்திருக்கின்றனர். உரிய வயது வந்ததும் மகளுக்கு நல்ல கணவனை தேடி கிடைப்பதற்காக இன்று போல் அன்று வாய்ப்புகள் இல்லாத காலச் சூழல் அது. எனவே வாசலில் உள்ள சாணப்பிள்ளையாரும் பூசணி பூவுமே தங்கள் மகளுக்கு மணமகன் தேவை என்பதை உலகிற்கு பறைசாற்றியது. பருவ வயது வந்ததும் திருமண கனவில் மற்ற மகளிரெல்லாம் திளைத்திருக்க பாவையோ கண்ணனையே கணவனாக அடைய வேண்டி கனா கண்டு கொண்டிருந்தாள். ஆலயத்தில் சிலையாக இருக்கும் இறைவனை கணவனாக அடைவது எப்படி, இவளுக்கு பைத்தியமோ என்று ஊரார் தோற்ற தந்தையோ மனம் கலங்கி நிற்கிறார். ஆயினும் எண்ணியதை நிறைவேற்றி சூடிக் கொடுத்த சுடர்கொடியாக அந்த கண்ணபிரானோடு இரண்டர கலந்த பாவை செப்பிய 30 பாசுரங்களின் தொகுப்பே இத்திருப்பாவை. இன்று மார்கழி 23ஆம் நாள் திருப்பாவையிலிருந்து இதோ 23ஆம் பாசுரம். மாரிமலை முழைஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்றுத் தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போல நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே பூந்தருளிக் கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பாவா. இதன் பொருள், மழைக்காலத்தில் மலைகுகையில் பொருந்திக் கிடந்து உறங்குகின்ற பெருமைமிக்க சிங்கம் உறக்கம் தெளிந்து தீப்பொறி பறக்க விழித்து தனது பிடரிமயிர் சிலிர்த்து நாற்புறமும் புடைபெயர்ந்து உடம்பை உதறி பெருமை தோன்ற நிமர்ந்து முழங்கிக் கொண்டே குகையை விட்டு புறப்பட்டு வருவதைப் போல, காயாம்பூவின் நிறத்தை உடையவனே, நீ உன் திருக்கோயிலில் இருந்து இங்கே அருள் கொண்டு வந்து வேலைப்பாடுகள் பொருந்திய சிறந்த சிங்காசனத்தில் வீற்றிருந்து நாங்கள் வந்த காரியத்தை ஆராய்ந்து அருள் புரிவாயாக. இறைவனிடம் வரம் கேட்கும் போது வீடு, வாசல், வாகனம், பொன், பொருள் என்றெல்லாம் கேட்கக்கூடாதாம். நம் உழைப்பை பொறுத்து நமக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அதை அப்பரந்தாமனே படியளப்பானாம். எனவே நமது கோரிக்கை நியாயமானதாக இருக்க வேண்டும். இவ்விருபத்தி மூன்றாம் பாசுரத்தில் ஆண்டாள் இதைத்தான் ஆயர்குல பெண்கள் வாயிலாக நமக்கு உணர்த்துகிறாள்.
நாங்கள் கேட்பது நியாயமானதுதானா என்று ஆராய்ந்து கொடு என்று அவர்கள் சொல்வதாக ஆண்டாள் எடுத்து எம்பியிருக்கிறாள். அவர்கள் எதை கேட்டார்கள்? ஆம், அந்த உலகளந்த உத்தமனாம் கண்ணனையே கேட்டார்கள். இறைவனோடு இரண்டர கலந்து விட்டால் நமக்கு பொன்னும் பொருளும் இதர வசதிகளும் தான் எதற்கு? சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.